குழம்பு புளியை ஊற வைக்காமலே டக்குன்னு கரைச்சிடலாம். அவ்வளோ நாளையெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. 2 நிமிஷம் மட்டும் போதும். தேவையான அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா 2 வாட்டி கழுவுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை சேர்த்து அந்த புளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு 2 நிமிஷம் ஹீட் பண்ணிக்கோங்க. கொதிக்க விடாதீங்க. ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிங்க அப்படின்னா புளி சூப்பராக கரைஞ்சி வந்துடும். டக்குன்னு குழம்பு வச்சிடலாம். அவ்வளோதான்.
எத்தனை கிலோ வெங்காயம் வாங்கினாலும் 2 நிமிஷத்தில் உரிச்சிடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துட்டு அப்படி அந்த தண்ணியை அடுப்பில் வச்சு 2 நிமிஷம் அப்படியே ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கலர் மாறிட்டா அதுக்கப்புறம் கடகடன்னு உரிச்சுங்க. கடகடன்னு உரிச்சு முடிச்சிடலாம்.
இந்த மாதிரி கல் மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி தேங்காவெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் இந்த டெக்னிக் தான். ரொம்ப சிம்பிளான டெக்னிக் தான். ஒன்றும் இல்லை, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த தேங்காவை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த தேங்காவை 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் லைட்டாக 2 தட்டு தட்டணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு உடஞ்சி வந்துடும். இது இல்லாமல் உள்ளே இருக்க அந்த தேங்காய் கூட நம்ம கீரை கீரை நல்லா படல் படலாக கீறிட்டு வந்துடும். இதே வந்து நம்ம தேங்காவில் தண்ணி ஊற்றாமல் உடச்சோம் அப்படின்னா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆச்சும் ஆகும். அதுக்குள்ளே நம்ம கையே ஓட்டையாயிடும். அந்த அளவுக்கு கை வலிக்கும். இந்த டைப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க.
மதியம் வடித்த சோறை நைட்டு சாப்பிடும்போது இந்த மாதிரி தண்ணி விட்ட மாதிரி போயிடும். இந்த மாதிரி சோறை உடனே சூடான இப்போவே வடித்த சோறு மாதிரி மாற்றுறதுக்கு இட்லி பானையில் தண்ணி வச்சு அதில் ஒரு கிண்ணத்தில் இந்த சாதத்தை வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா 3 நிமிஷத்துலேயே சாதம் அப்படியே பூ மாதிரி இப்போ வடித்த சாதம் மாதிரி ஆகிடும்.
இந்த சிம்பிளான டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.